அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இரண்டாவது மாதமான இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். தனுசு ராசியை பொறுத்தளவுல உங்களுடைய ராசியில இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் இருக்கும். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கும். மூன்றாம் இடத்துல சனி பகவான், நான்காம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல குரு பகவான், பத்தாம் இடத்துல கேது பகவான். மேலும் இந்த பிப்ரவரி மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன் இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் டிரான்சிட் ஆகிட்டே இருக்கும். அதன் வகையில இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து செவ்வாய் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதே போல சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. போய் சனியோட போய் இணைஞ்சிருவாரு. சூரிய பகவானை தொடர்ந்து மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் சனியோட போய் இணைஞ்சிருவாரு. இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை கிளியரா தெளிவா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும். இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்காரு. சுயஸ்தானத்துல சுக்கிரன் செவ்வாய், அது ஒரு விதமான குழப்பத்தை அப்படியே ஏற்படுத்துது. ஓவராலா அந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா குடும்பத்துல ஏதாச்சும் தேவைகள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துக்காக கொஞ்சம் அதிகமா உழைக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஏதாச்சும் பொருட்கள் சேதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் குடும்ப சூழ்நிலையில ஒரு சில மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சில ஃபீல்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம குடும்பம் எப்போதுமே ஒரு வாக்குவாதம் நிறைந்து இருக்கிறதுக்கு இந்த மாதத்துல வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஓவரால இந்த மாதத்துல குடும்ப உறுப்பினர்களோட பெரிய அளவுல எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணாம இருக்கிறது நல்லது. எல்லாரையும் அனுசரிச்சு குடும்ப ஒற்றுமைக்கு பாடுபடுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் குடும்பத்துல விரைய செலவுகள் தொடர்ச்சியா இருக்கும். ஆகவே பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஸ்டேபிளா இருந்துக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். முதல்ல இந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். ஒரு புரிதலோட வாழ்க்கையை நகர்த்தினீங்கன்னா இந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் இது எல்லாமே அனுபவிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதமா இருக்கும். அடுத்ததா திருமண முயற்சி இந்த மாதத்துல நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ரொம்ப ஃபேவரா இருக்காரு. ஆகவே திருமண முயற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். திருமணம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள்லாம் இந்த மாதத்துல கிடைக்கும். திருமணம் சார்ந்த முயற்சியில இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல முயற்சியை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா சோ அதுக்கான ஒரு குட் ரிசல்ட் இப்போ உடனே கிடைக்கும். ஆகவே திருமண முயற்சிகள் வெற்றியை நோக்கி பயணிக்குது. திருமணம் கைகூடி வர்றதுக்கான ஒரு நேரமா இருக்கு. மேலும் உங்களுக்கோ அப்படி இல்லைன்னா உங்க குடும்பத்துல யாரோ ஒரு உறுப்பினருக்கோ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்காச்சும் திருமணம் நிச்சயிக்கப்படுறது, திருமணம் சார்ந்த வகையில பேச்சுவார்த்தைகள் எழுறது, இது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு மாதமா இருக்கு. ஓவராலா குடும்பத்துல ஒரு சுப விசேஷம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். ஏதோ ஒரு வகையான பேச்சுவார்த்தையாச்சும் தென்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. அடுத்தா திருமண வாழ்க்கை, அதாவது திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய சுயஸ்தானத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன். ஸோ அது ஒரு வகையில சிறப்பா இருந்தாலும் பெரிய அளவுல உங்களுக்கு சாதகம் பண்ணல. செவ்வாய் சுயஸ்தானத்துல இருக்கும்போது கோபத்தை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாம குரு பார்வை அப்படிங்கிறது சுயஸ்தானத்து மேல இருக்கு. ஆகவே சிந்தனையில ஒரு சில மாற்றங்கள் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை செவ்வாய் சுக்கிரன் ரெண்டுமே பார்க்குது சப்தம பார்வையால. எட்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறாரு மாதத்துடைய ஸ்டார்டிங்ல. ஆகவே மாதத்தோட ஸ்டார்டிங்ல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட இருக்கிறது நல்லது. குரு பார்வை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துது. பெருசா பிரச்சனைகள் பெருசா ஆகல, அவ்வளவுதான். பட் ஆனா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வாழ்க்கை துணையோட இந்த மாதத்துல ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா பெருசா பயப்பட வேண்டாம். மாதத்தோட ஸ்டார்டிங்ல கொஞ்சம் அப்படி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வாக்குவாதங்கள் தென்படுற மாதிரி இருக்கும். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப், மாதத்துடைய எண்டிங்ல எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும். அதனால பெருசா பயப்பட வேண்டாம். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனமோட இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த அளவுல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் புரிதல், விட்டு கொடுத்து போதல், அனுசரிப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதம் திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது பொங்கி வழியும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இந்த பிப்ரவரி மாதத்துல நல்ல செய்திகள் கிடைக்குமா, ஸோ அதுக்கெல்லான ஒரு ஃபேவரபிலிட்டி எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குரு ஐந்தாம் இடத்துல பெருசா தடை தாமதம் எதுவும் இல்லை. போன மாதத்திலே இருந்தே ஒரு நல்ல செய்திகள்லாம் அப்படியே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல குழந்தை பாக்கியத்துக்கு ஃபேவரா தான் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைக்கிறது, ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் பொங்கி வழிகிறதுக்கு ஒரு ஏற்ற மாதம். தடைப்பட்டு தாமதப்பட்டு போன குழந்தை பாக்கியம் இந்த மாதத்துல சிறப்பான முறையில கிடைக்குது. நான்காம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் கொஞ்சம் கொஞ்சம் மன சஞ்சலங்கள், மன கவலைகளை கொடுக்கலாம். பட் இருந்தாலும் அது உங்களை பெருசா பாதிக்காது. ஓவராலா குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. நல்லா சாப்பிடுங்க, சிந்தனையை குறைச்சிட்டு நல்லா சாப்பிடுங்க, சரியா ஒரு எட்டு மணி நேரம் தூங்குங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. ரொம்ப அலைச்சல் அதிகமா இருக்குன்னா அந்த அலைச்சல் எல்லாம் குறைச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சீர்வர பண்ணீங்கனாலே, சரிவர பண்ணீங்கனாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். அடுத்தா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய உறவு நிலை, ஸோ இதெல்லாம் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் ரொம்ப பெட்டரா தான் இருக்கு. பிள்ளைகள் சார்ந்த வகையில வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் இந்த மாதத்துல இருக்கு. பிள்ளைகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாமே முடிவுக்கு வருது. பிள்ளைகள் பற்றிய கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த மாதத்துல கிடைக்குது. ஸோ போன மாதமே ரொம்ப ஃபேவரா தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதம் ரொம்ப பெட்டராகவே இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த அளவுல மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இந்த கோபம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அந்த கோபம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளோட உறவு நிலை, ஸோ இது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கனாலும் கோபப்படாம எடுத்து பொறுமையா சொல்லுங்க, பிள்ளைகளுக்கு புரிஞ்சுப்பாங்க. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மிச்சப்படி இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பிள்ளைகளால ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி, பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் பண்றது, பிள்ளைகளுடைய படிப்புக்காக செலவு செய்யறது, ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். ஓவராலா சுப விரய செலவுகள் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருக்கலாம். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகளுக்கெல்லாம் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள் ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்லா ஆக்டிவ் ஆயிடுவாங்க. ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஓவராலா பிள்ளைகளால் இருந்த தொந்தரவுகளுக்கு இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வரப்போகுது, மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்க போகுது. ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தா கெரியர், உங்களுடைய தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான். ஸோ ஒரு பக்கம் அப்படியே பணி சுமை, வேலை வேலைன்னு அப்படியே ஓடுறது, இயங்குறது, உத்தியோகம் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கிறது, பணிச்சுமை அதிகமா இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த உத்தியோகத்தினால ஒரு சில மன உளைச்சல், அலைச்சல், திருச்சல்லாம் இருக்கலாம். ஏன்னா நான்காம் இடத்துல ராகு பகவான், அவர் ஏதோ ஒரு வகையில உங்களை திங்க் பண்ண வச்சுக்கிட்டே இருக்காரு. உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்களை சம்டைம்ஸ் கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பெருசா பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த அளவுல உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பிளானிங் மைண்ட் செட் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. கரெக்டா ஷெட்யூல் பண்ணி பிளான் பண்ணி உங்களுக்கு இருக்க வேண்டிய முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் ஷெட்யூல் பண்ணி கரெக்டா முடிச்சிட்டீங்கன்னா பெருசா குழப்பம் இல்லை, அப்படியே நியூட்ரலா சிறப்பா போகுது. மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏதோ அப்படி இப்படி கொஞ்சம் லாக் ஆகுற மாதிரி இருந்தாலும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல நல்லா பிக்கப் ஆயிடும். ஆகவே உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மாதத்துடைய ஸ்டார்டிங்ல கொஞ்சம் நிதானம், பொறுமை, நீங்க சிந்திக்கிற விதம், செயல்படுத்துற விதம், அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்ததா தொழில் சார்ந்து இந்த மாதம் எப்படி கொண்டு போகும் அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துல கேது பகவான். ஆகவே தொழில் சார்ந்த வகையில சிறப்பு தான், வளர்ச்சி தான். பட் ஆனா சின்ன சின்ன தடை தாமதம், இப்போ நீங்க ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஏதோ ஒரு வகையில முதல் பண்றீங்கன்னா அதுல ஏதாச்சும் சின்ன தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல அப்படியே தென்பட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா குரு பார்வை அப்படிங்கிறது பதினோராம் இடத்துல இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் உங்க கைக்கு வந்துரும். பட் ஆனா கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் தொழில் சார்ந்த வகையில ஃபேமிலியுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல கிடைக்கும். ஸோ அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு அது எல்லாமே உங்க கைக்கு கிடைச்சிரும். மாதத்தோட ஸ்டார்டிங் அப்படி இப்படி கொஞ்சம் டிலே ஆனாலும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு வர வேண்டிய பணம் அது எல்லாமே உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். மேலும் தொழில நல்ல ஒரு லாபம், வளர்ச்சி அது எல்லாமே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த அளவுல கொஞ்சம் நிதானமா சிந்திச்சு நீங்க இன்வெஸ்ட் பண்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல எல்லாம் ஒரு சிறப்பான மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். மேலும் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதத்துல ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே பத்துல கேது இருக்கும்போது தொழில் சார்ந்த சிந்தனை எல்லாம் வரும். நிறைய பேருக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒரு சிலர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான். ஆகவே அந்த சிந்தனையை வெறும் சிந்தனையா விடாம அதுக்கான முயற்சிகளையும் எடுப்பாங்க. சோ அதுக்கு வந்துட்டு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். ஐந்துல குரு பகவான், பதினோராம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு, அது ஒரு சிறப்பு. ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான எல்லா ஒரு ஆதாரங்களும் இந்த மாதத்துல தென்படுது. பட் ஆனா இந்த மாத கிரகங்கள் சின்ன சின்ன தடை தாமதங்கள் பண்ணுது. இப்ப நீங்க ஒன்னு ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒன்னு சொல்லுவாங்க, அதுல அப்படியே கொஞ்சம் குழப்பமா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில சோர்வுகளை அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதனால கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபேவரான காலகட்டம் தான். பட் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா சனி பார்வை அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடத்து மேல இருக்கும். ஆகவே இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம் தான். பட் ஆனால் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் சார்ந்த வகையில வளர்ச்சி, முன்னேற்றம் இது எல்லாமே சிறப்பான முறையில கிடைக்குது. ஓவராலா தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல சிறப்பு தான். பட் ஆனால் மாதத்தோட ஸ்டார்டிங்ல மட்டும் எடுக்கிற முடிவுகள்ல கொஞ்சம் கவனமா, நிதானமா செய்யற செயல்பாடுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். இல்லைன்னா தேவையில்லாத கொஞ்சம் மனக்கவலைகள், மன வருத்தங்களை ஏற்படுத்தி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுங்க. தொழில் உத்தியோகம் சிறப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை அடையும். அடுத்ததாக பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடத்தை குரு பகவான் கனெக்ட் பண்றாரு. ஐந்தாம் இடத்துல குரு சிறப்பான நிலையில இருக்காரு. மேலும் சனி மூன்றாம் இடத்துல, கேது பத்தாம் இடத்துல. சோ ஒரு நல்ல பொசிஷன் தான். வருட கிரகங்கள்லாம் நல்ல பொசிஷன்ல இருக்கு. சோ சாதகமான சூழ்நிலையில இருக்கு. சோ பொருளாதார ரீதியா பெரிய அளவுல பிரச்சனையோ குழப்பங்களோ இல்ல. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் டிலே ஆகுமே தவிர பட் ஆனா லாபம், வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த மாதத்துல அதிகமாவே இருக்கு. மேலும் இந்த மாதத்துல பண தேவை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ தேவை, குடும்ப தேவை இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். அவை பண விரயமும் இந்த மாதத்துல ரெடியா இருக்கு. இப்ப பண வரவு வரும், அதுக்கு ஈக்குவலான விரய செலவும் இருக்கு. ஏன்னா விரயஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறாரு. ஆகவே இந்த நேரத்துல மருத்துவ செலவு, குடும்பம் சார்ந்த பராமரிப்பு செலவு இதெல்லாம் இந்த மாதத்துல அப்பப்ப எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு சிலர் மேலும் மேலும் தொழில இன்வெஸ்ட் பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சான்சஸ் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஓவரால் இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதாரம், வரக்கூடிய பொருளாதாரத்தை சரியா ஹேண்டில் பண்ணணும். எல்லாத்தையும் பிளான் பண்ணி ஷெட்யூல் பண்ணி பண்ணிடுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல, புதனும் இரண்டாம் இடத்துல, செகண்ட் ஹாஃப்ல சூரியன் மூணுக்கு சாதகமா வந்துருவாரு. சுக்கிரன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல சுயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றாரு, சுக்கிரன் செவ்வாய். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஒரு சிலருக்கு இந்த ரத்த சம்பந்தமான பிணிகள், ரத்த அழுத்தம் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் மன உளைச்சல், அலைச்சல், திருச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால ரொம்ப டைம்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் ஒரு இடத்துல நிலையா இருக்க விட மாட்டாரு, ஒரு இடத்துல இன்னொரு இடம் அப்படியே மாறிக்கிட்டே இருக்க வைப்பாரு. ஆகவே இதனால கொஞ்சம் மனச்சோர்வு, உடல் சோர்வுலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடணும். இந்த நேரத்துல நேரம் தவறிய உணவு எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நேரம் தவறிய தூக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க கரெக்டா பராமரிக்கணும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுல மாதத்தோட ஸ்டார்டிங்ல கண் சம்பந்தமான பிணிகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஏன்னா சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. எனவே கண் சம்பந்தமான பிணிகள், கண் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஸோ அது மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல எல்லாமே நிவர்த்தி ஆயிடுது. ஸோ மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஏற்படுற உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்றீங்க, மருத்துவ செலவுகளை மேற்கொள்றீங்க, அதுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு சொல்யூஷனை பெற்றுக்கிறீங்க. ஆகவே பெருசா பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் சாதகமாக தான் இருக்கு. கொஞ்சம் பராமரிப்பு, கவனம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கணும். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல. ஸோ அது பரவாயில்ல, ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. புதனாதித்ய யோகம், புதிய புதிய விஷயங்களை படிக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம படிப்பு சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது அது சார்ந்த வகையில மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதத்துல குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. ஆகவே கல்வி சார்ந்த வகையில சின்ன சின்ன தடை தாமதம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த படிப்பு சார்ந்த வகையில கொஞ்சம் ஸ்ட்ரகிளா போற மாதிரி, படிப்புல கொஞ்சம் உடன்பாடே இல்லாத மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் வந்துட்டு போகலாம். ஏன்னா நாளுக்கு ராகு பகவான் வரப்போ படிப்புல பெருசா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பண்ணணும்னு தான் தோணுமே தவிர படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆகவே படிப்பு சார்ந்த வகையில கவனச்சிதறல் இல்லாம உங்களுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்தி படிச்சீங்கன்னா இந்த மாதத்துல நல்ல வெற்றிகள், நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைக்கும். ஓவராலா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கோபத்தை குறைச்சி உங்களுடைய செயல்பாடுகள்ல அன்பை ஊட்டுறதுக்கு முயற்சிகள் எடுங்க. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சின்னதா ஒரு பராமரிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். பொருளாதார ரீதியா கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். முக்கியமா தாயார் சார்ந்த விஷயங்கள், தந்தையார் சார்ந்த விஷயங்கள், ஸோ இது எல்லாத்துலயும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.